இல்லை, இப்பதான் பொறுப்பா தூக்குறாங்க.
எல்லாம் பெரிய பெரிய தலையெல்லாம் என்ன தூக்குற மாதிரி இருக்குது, தூக்கட்டும். என்ன தப்புன்னு இல்லை.
எவனும் அப்பயும் ஒரு சின்ன பையன் தூக்குறானே சென்டர்ல. அதான்
எந்த தூக்குறான் இல்லையா? விக்னேஷ்.
ஆ விக்னேஷ் இல்லை, அது நினைச்சான் கொண்டாஞ்சின்னு தான்ட்டு. சக்தி எல்லாம் எட்டவே இல்லையா. அந்த அளவுல சும்மா தான் பாரு. அதாவது தோல் வச்சாருன்னு வச்சுக்கோ, அதுல நான் சைடு இருக்கிறவங்க யாருக்குமே நிக்காது.
யாருக்குமே வெயிட் வராது. போன வருஷம் நான் பட்ட மத்தியா
திருவிழாவில் போன வருஷம்ல
திருவிழாவில் பண்ண மத்தியா அது மாதிரி தான் இருக்கும். ஆ போடு மீசியாவ
ஆ போடு மேப்.
சாமி திருப்படி.
சரி, டைம் வந்து ஜாலியாக கிடையாது. போன வருஷம் நானும் அப்படிதான் நிச்சயம் இருந்தேன்.
யாரும் தூக்குறாரு
எனக்கு கேட்டாங்க.
கரெக்டாக அந்த மூஞ்சி மட்டும் தெரியற அளவுக்கு விட்டு எல்லாமே தைச்சிட்டாங்க.
ஓகே,
நீ ஒரு ரவுண்டு தூக்குனே இல்லை, ஒரு ரவுண்டு தூக்குனே இல்லை,
ஆ ஒரே ரவுண்டு தான், அதுக்கு மேலே தூக்க மாட்டாங்க.
அது மேலே தூக்க முடியாது,
ஆ ஒரே ரவுண்டு தான்.
நீ தூக்குனே இல்லைன்னு கேட்டேன்.
நான் தூக்கக்கூடாதுன்றதுனால தான் இங்கே வந்து நிச்சுக்கிறேன். வயிறு எரியுது என்னன்னு தெரியல, அப்படியே திக்கு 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 திக்கு. போனேன், என் வேலையை முடிச்சுட்டு நான் பண்ண வந்துட்டேன்ட்டேன்.
சோடா குடி
அவ்வளோதான்.
முடிஞ்சா?
நான் இனிமேட்டுக்கு வைக்கிற நேரத்துக்கு அங்கே போய் நிற்க வந்துட்டான் சாமி கும்பிட. அப்புறம் என்னங்க எப்பயும் போகக்கூடாது, அவங்க கீழே இறக்கிற நேரத்துக்கு தான் நம்ம இங்கிருந்து அங்கே போகணும்.
ஏய் பெரியப்பா இருக்காரா?
பழைய கவுண்டம் புது கவுண்டம் எல்லாம் நிற்கிறாங்கய்யா.
கட் கட்டே குத்துனா கூட ஒரு ஊற்றி பைப் ரொம்ப உறுத்தண்டா.
கரெக்டாக அந்த அளவுக்குலாம்
வெயிட் குறையுது குறையுதுனாங்கன்னா வெயிட் குறைஞ்ச மாதிரி தெரியலடா.
வெயிட்டு கரையாது.
வாய்ப்பே இல்லை.
மறுபடியும் பைண்டிங் அனுப்பிட மாட்டேங்குது எல்லாமே.
இங்கேயே எடுத்துட்டு இங்கேயே கொண்டு வந்துக்கிட்டான். எங்கேயும் அனுப்ப தேவையில்ல, இங்கேயே கொண்டு வந்துக்கிறேன்.
திச்சிட்டாங்க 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 திச்சிட்டாங்க.
போன வருஷம் நான் ஒரு கொடை உடச்சேன், நான் ஒரு கொடை உடச்சேன்.
ஆ
அப்புறம் இதில்
நானும் தான் வந்தேன் அதுல.
ஒரே தூது தான் அவன் வந்து வந்தாங்கத்துக்கு.
எப்ப தானே வந்தேன், இந்த வரைக்கும் வந்து தானே வேலை. இங்க வந்து காலை வச்சே வச்சவல.
இதில் வந்து காலை வச்சிருமுண்ணா.
இந்த இந்த களை வெட்டணும், இந்த ஒரு களை வெட்டணும். மெயின் அந்த ஒரு களை வெட்டணும்.
ஏய், இது கரெக்டா? இது என்ன பண்ணுது? யார் வராங்க?
இது வெட்டணும், வெட்டணும், அதை
இது வெட்டணும்.
எது?
இது முன்னாடி இருக்குது.
இது வெட்டணும்.